அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A.J.S அப்பா ஜோதிட சூத்திரம், A.J.S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இப்போ நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னு வச்சுங்க. நம்ம வீட்டு கல்யாணத்துல ஒரு பொண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ கல்யாணம் நடக்கும்போது இது பெண்ணுடைய ஜாதகம். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல கல்யாண நேரத்துல கல்யாணம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப ஜோசிக்காரங்களுக்கு சொல்ற மாதிரி பொதுமக்களுக்கு இந்த திசையில இந்த புத்தியில இப்படி எல்லாம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கல்யாணம் நடக்குது, பொருத்தம் பார்க்கிறோம். பொருத்தம் பார்க்கும்போது இந்த பெண்ணினுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் அப்படின்னு இருக்கா. இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த பெண்ணுக்கு எந்த நட்சத்திரத்துல பிறந்த ஆணை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டா, சுவாதி ராகுனா இங்க ரோகிணி அப்படின்னு இருக்கும். அப்ப ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது கழுத்து கயிறு, சுவாதி நட்சத்திரம் என்பது கழுத்து கயிறு. அப்ப இதுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரம் வேதை அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். பொதுவா என்ன பண்றாங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தையே மொத்தமா தவிர்த்துருவாங்க. அதுக்கான காரணம், இப்ப இங்க ரோகிணி நட்சத்திரம் இருக்கு, அதே திரிகோணத்துல இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா திருவோண நட்சத்திரம் இருக்கும். என்னுடைய திரிகோணம் இங்க பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம் அப்படி இருக்கும். ஆனா வேதை அப்படிங்கிறது எதை எடுக்கணும்னா ரோகிணியை தான் வேதையா எடுக்கணும், மற்றது வேதை கிடையாது அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து விட்டால், இந்த பொண்ணோட ஜாதகத்திலே கூட ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அதுவும் வேதையாக மாறி போயிடும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப இந்த பொண்ணு காதல் திருமணம் செய்து கொண்டாள். யார காதல் திருமணம் செய்து கொண்டாள்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணை இவர் காதல் திருமணம் செய்துகிட்டார். திருவோண நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணை காலி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இந்த பொண்ணு சுவாதி நட்சத்திரம், அதனால சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது கழுத்து கயிறு, திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது கழுத்து கயிறு, அதனால பொருத்தம் இல்லாம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பொருத்தம் பார்க்கறதுக்கான விதி அது அல்ல. ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் வேதை அப்படின்னு சொல்லிட்டு ரஜ்ஜி தட்டுகிறது அப்படின்னு சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனா திருவோணத்தை அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஆனா அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படிங்கிறது என்னன்னா ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கக்கூடிய மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்றோம். எதுக்கு அதுக்கு இந்த மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, கணவன் மனைவி பிரியாமல் வாழ்க்கை துணை, வம்சம் தழைக்க குழந்தை பாக்கியம், இந்த ரெண்டும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த ஜாதகர் யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டா, அந்த பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகி சுவாதி நட்சத்திரம் என்றால் ராகு திசையில் பிறந்தவர் அப்படிங்கிறது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் ராகு திசையில் அவர் பிறந்தவர். அப்போ இருப்பு ராகு திசை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதை வச்சு இந்த பொண்ணு ராகு திசையில பிறந்த பொண்ணு. அப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு. அப்ப இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல ஆரம்பத்துல இருந்து இந்த பெண்ணுடைய வாழ்க்கை கடைசி வரைக்குமாக இந்த ஜாதகத்தை அதிஷ்டானம் செய்கின்ற கிரகம், ஆட்சி செய்கின்ற கிரகம், தலைவிதியை தீர்மானிக்கின்ற கிரகம் எது அப்படின்னு கேட்டா ஜன்ம நட்சத்திர அதிபதியான ராகு. ஜன்ம நட்சத்திர அதிபதி ராகுவை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த ஜாதகத்துல ராகு தான் ஜன்ம நட்சத்திர அதிபதியா இருக்கார். இங்க பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்துல ஏறி நிற்கிறார். அப்ப சந்திரன் என்ற கிரகம் ராகுவுக்கு காதலை தருகிறது. லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம், ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி பாதகாதிபதி சந்திரன் ராகு சாரம். எனவே சந்திரனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதலனாக வருவார் அப்படிங்கிற விதி இதுக்குள்ள இருக்கு. அதுவும் தப்பில்லை. ஏன்னா அது சந்திரன் ராகு சாரம் ஏறி இருக்கிறது நல்ல விஷயம்தான். அப்படி இருந்து ஏன் அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா, இப்போ பொருத்தம் பார்க்கும்போது ஆணினுடைய ஜாதகத்தில் தோஷம் இருந்தா என்ன செய்யறது? பெண்ணுடைய ஜாதகம் நல்லா இருக்குன்னே வச்சுக்கலாம். பெண்ணினுடைய ஜாதகம் நல்லா இருக்கு, ஆனா ஆண் எத்தனை திருமணம் செய்தாலும் மனைவி நிலைக்க மாட்டாள் அப்படிங்கக்கூடிய விதி இருக்கக்கூடிய ஜாதகனுக்கு திருமணம் செய்தால் எந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டாலும் அவருக்கு குடும்பம் இல்லைன்னா அப்ப அந்த ஜாதகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தனா செட் ஆகாது. இப்ப இந்த ஜாதகத்தை இப்படி பார்த்துட்டோம். இப்போ அந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திரம் இந்த பொண்ணுடைய ஜென்ம நட்சத்திரத்தை தொட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதனால இது வச்சியமாகுது. அதனால சந்திர நட்சத்திரத்தை தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். இதே மாதிரி அந்த பையன் ஜாதகத்தையும் பார்க்கலாம் வாங்க. கவனமா பாருங்க, உங்க வீட்டு கல்யாணம். இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்துல இந்த பெண்ணு சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தா, சுவாதி நட்சத்திரம்னா ராகு அப்படின்னு சொல்லி எடுத்தோம். அந்த ராகு இந்த பையனுடைய ஜாதகத்துல இங்க பாக்குறோம். அந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திராதிபதி தான் ராகு. இங்க பாருங்க, இந்த லக்னத்துக்கு பதினொன்னு இல்ல, சர லக்னத்திற்கு பதினொன்னில் ராகு அமர்ந்திருக்கிறார். அப்போ இது பாதகஸ்தானத்தில் இந்த ராகு. அப்ப இந்த ராகு காதலை தருகிறது, இந்த ஜாதகத்திற்கு காதலை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறது. ஆனால் இந்த ராகு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா கேதுனுடைய நட்சத்திரத்துல ஏறி நிற்கிறார்.
கேது அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா ராகு நட்சத்திரம் ஏறி நிற்கிறார். ஆக ஆத்மா ஜீவா சரீரா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல அந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியான ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்க பதினோராம் பாவத்துல பாதகஸ்தானத்துல அது இருந்தாலும் கூட அந்த ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா அது நின்ற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கேது நட்சத்திரம். இந்த ராகுவே ஒரு நிழல் கிரகம், ஒளியில்லாத கிரகம். அந்த கிரகம் ஒளியில்லாத கிரகத்துடைய சாரத்திலே இங்கே நிற்கிறாரு. அது இங்க இருக்காரு, அந்த கேது இங்க இருக்காரு. அந்த கேது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ சதய நட்சத்திரத்துல இந்த கேது ராகு சாரத்துல இருக்காரு, இந்த ராகு கேது சாரத்துல இருக்காங்க. அப்ப ராகு கேது தான் நட்சத்திர பரிவர்த்தனை அப்படின்னு இருக்கு. அந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான கிரகம் இந்த பையனோட ஜாதகத்துல நிழல் கிரக சாரத்தில் ஏறி இருக்கிறது. நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லி சொன்னா அன்பையும் பாசத்தையும் தரவே தராது. பணம் காசை கொடுக்கும் தவிர அன்பையும் பாசத்தையும் தராது. ஆக நிழல் கிரக சாரத்தில் ஏறி நின்றால் அந்த எந்த கிரக நிழல் கிரக சாரத்தில் ஏறி நிற்கிறதோ அந்த கிரக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டால் இவருடன் அந்த பெண் இருந்து வாழ மாட்டார், இவரும் அந்த பெண்ணுடன் கூடி வாழ மாட்டார், குழந்தை பாக்கியமும் கிடைக்காது. இப்படிதான் இப்ப பொருத்தம் பார்க்கறதுல தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், அதுக்கு மேல வந்து மகேந்திர பொருத்தம் அப்படின்னு பாக்குறது, அதுக்கு மேல இன்னும் வந்து ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் பாக்குறது, இது மாதிரி இன்னும் பலவிதமான பொருத்தங்கள் இருந்து ஒரு ஜோசியர் சொல்லுவாரு முப்பது பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு கூட சொல்லுவார். அப்படியெல்லாம் நீங்க முப்பது பொருத்தமே பார்த்தீங்கன்னாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியான கிரகம் ஆணினுடைய ஜாதகத்தில் ஜீவா சரீரா இல்லாவிட்டால், உயிர் தத்துவமானது செயல்படாவிட்டால் நிச்சயமாக அவர்கள் சேர்ந்து வாழவே முடியாது என்பதை எடுத்துக் கூறுவதுதான் A J S ஆத்மா ஜீவா சரீரா அப்பா ஜோதிட சூத்திரம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இனி உங்கள் வீட்டு கல்யாணமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் A J S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் அப்பா ஜோதிட சூத்திரத்தில் நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்து உங்களுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை செப்பனிடுங்கள், சரியாக செய்யுங்கள், வாழ்க்கையை முழுமையாக அமைத்துக் கொடுங்கள். வெறுமனே ஜோதிடர்களையும் ஜோதிடம் நமக்கு பயன்பட்டாலும் கூட அந்த ஜோதிடர்கள் திருமண பொருத்தம் பார்க்க தெரியாதவர்கள் அநேகம் பேர் இருப்பதால் இந்த ஆத்மா ஜீவா சரீராவை அவர்கள் பெரிதாக கண்டுகொள்ளாததாலும் புரியாததாலும் தெரியாததாலும் அவர்களால் இந்த விதிகளை கண்டெடுத்து சொல்லவே முடியாது. எனவே அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்காக எல்லா கதவுகளையும் திறந்தே வைத்திருக்கிறது. உலகத்தின் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் கூட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற இந்த வாட்ஸ்அப் நம்பரிலே வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை சரியாக தீர்மானித்து நல்ல கணவனாக நல்ல மனைவி அமைத்துக் கொடுத்து வம்சம் தழைக்க செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களை குழுக்களுக்கும் அனுப்புங்கள். மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே மக்களுக்கு உண்மையான சேவையை செய்ய நினைக்கும் ஜோதிடர்கள் இதை கண்காணித்து உண்மையாகவே நீங்கள் பொருத்தம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வேண்டி விரும்பி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.